உங்க பேர் சொல்லுங்கம்மா.
ஆறு.
எவ்வளோ நாளா நம்ம ஹோம்ல இங்க இருக்கீங்க?
ரெண்டு மாதம்.
ரெண்டு மாசமா இருக்கீங்க. உங்க கூட யாரும் இருக்காங்க?
எங்கள் எங்கள் நாங்கள் எல்லாமே இருக்கிறோம்.
இப்போ நீங்க ரெண்டு பேர் வந்திருக்கீங்களா ஹோமுக்கு?
ஆ.
சரி, நல்லா பாத்துக்கிறாங்களா உங்களை?
ஆ.
சரி, சாப்பாடுலாம் நல்லா கொடுக்குறாங்களா?
ஆ, சாப்பாடெலாம் கொடுத்துட்றாங்க. ஆ, சாப்பாடு கொடுத்துட்றாங்க, துணிமணி கொடுத்துட்றாங்க, எல்லாம் பண்ணுறாங்க.
சாப்பாடுலாம் கொடுத்துட்றாங்க. ஆ ஆ ஓ சரிங்க சரிங்க. உங்களுக்கு வந்து இப்போ பொழுதுபோக்காக டிவி அந்த மாதிரி கூட ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க இல்லைங்களா?
ஆ ஆ கொடுத்துக்குறாங்க.
ஆ ஆ சரி. ஆ, உங்க பெயர் சொல்லுங்கம்மா.
சவுண்டம்மாள்.
எவ்வளோ நாளாக நம்ம ஹோம்ல இருக்கீங்க?
இதில் இப்போ தான் வந்து சேர்ந்து பத்து நாள் ஆகுது.
ஆ பத்து ஒரு பத்து நாள் இருக்குதான் வந்தீங்க.
ஆ, இருக்காங்க. ஆ, அதெல்லாம் நல்லா பார்த்து பார்த்துக்குறாங்க.
நல்லா பார்த்துக்கிறாங்களா நம்ம ஹோம்ல? ஆ சரிங்கம்மா. சாப்பாடுலாம் டைமுக்கு கொடுத்துட்றாங்களா?
ஆ ஆ கொடுத்துட்றாங்க கரெக்டாக. ம், கொடுத்துட்றாங்க.
ஆ சரிங்கம்மா. உங்களுடைய வேலைகள்லாம் நீங்களே ஹோம்ல பார்த்துக்கிறீங்களா?
ஆ, நான் பார்த்துக்குறோம். ஆ, நாங்களே பார்த்துக்குவோம்.
ஆ, உங்களுடைய வேலைகள்லாம் நீங்களே செஞ்சுக்கிறீங்க.
ஆ, நாங்கள் செஞ்சுக்குவோம்.
இப்போ நீங்கள் ஹோம்க்கு யார் யார் வந்தீங்கம்மா?
எங்கள் நானும் எங்கள் வீட்டுக்காரரும்.
ஒரு ரெண்டு பேர் வந்திருக்கீங்க.
ஆமாம்.
ஆ சரிங்கம்மா. என்ன ஊருங்கம்மா நீங்கள்?
அங்கே வேம்படிதாளம் இருந்தோம். இப்போ இந்த அதான் ஆ, வேம்படிதாளம் இருந்தோம்.
வேம்படிதளம். வேம்படிதளம். சரி சரி சரிங்கம்மா. இப்போ உங்க உங்க வீட்டில் உங்க குடும்பத்தில் இருக்கிறவங்களாம் இருக்காங்களா?
எல்லாம் இருக்கிறாங்க.
வேம்படி ஆ ஓகே, பேசுறது இல்லை.
எல்லாம் வர்றதில்லை, போக்குவரத்து இல்லைங்க. யாரும் வர்றதில்லை, பிடிக்கிறது இல்லை.
சரி சரிங்கம்மா. இப்போ நம்ம வீட்டில் விட இங்கே உங்களுக்கு நல்ல நிம்மதியாக இருக்கீங்களா?
ஆ, சௌகரியமாக தான் இருக்குது.
நல்லா சௌகரியமா இருக்கீங்க, நிம்மதியாக இருக்கீங்க, சந்தோஷமா இருக்கீங்க.
சௌகரியமாக இருக்குது. ஆ, இருக்கிறோம் இருக்கிறோம், சந்தோஷமாக இருக்கிறோங்க.
சரி ஐயா.